பஹல்காம்ல நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இந்திய இளைஞர்கள் சிலர் பாகிஸ்தான் கொடியை தரையில ஒட்டினாங்க. அந்த கொடியை இந்த இரண்டு முஸ்லிம் பெண்கள் பிச்சு எடுத்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா அவர்களுடைய நிலைப்பாட்டை தெரிவிக்கிறாங்க. இது எந்த மாதிரியான மனநிலைன்னு புரியல. வாழ்வது இந்தியாவில், விசுவாசம் பாகிஸ்தான் இஸ்லாமிய தீவிரவாதிகள் நாட்டுக்கு. இந்தியா கெடு கொடுத்த 48 மணி நேரத்தில் இந்தியாவை விட்டு வெளியில போய் சேர வேண்டிய முக்கியமான ஆட்கள்ல இவங்களும் தான். பாதிக்கப்பட்டவனுக்கு கோபம் வந்து ஒரு செயலை செய்கிறான்னு சொன்னாக்கா தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ற இந்த பெண்மணிகளை என்ன செய்யலாம் என்று நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. சாப்பிட்றது இந்தியாவில், குடிக்கிறது இந்தியாவில், தூங்குறது இந்தியாவில், தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் வாழ்ந்து கழிக்கிறது இந்தியாவில். ஆனால் ஆதரவு மட்டும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கும் பாகிஸ்தானுக்குமா? இதையே பாகிஸ்தான்ல ஒரு பெண்மணி இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு அங்க உயிரோட வசிக்க முடியுமா? இதுவரை இவர்கள் இருவருமே இந்தியாவை விட்டு வெளியேறாமல் இருந்தா இந்திய அரசு உடனடியாக இந்தியாவை விட்டு இவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.